கேரளாவில் கொரோனா பாதிப்பு திடீரென்று அதிகரித்துள்ளது. நேற்று ஒரே நாளில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் கேரள அரசு கொரோனா தடுப்பு நடவடிக்கையை மீண்டும் தீவிரப்படுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் கேரளாவில் திடீரென்று கொரோனா பாதிப்பு அதிகரிப்பதன் பின்னணி காரணம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். சீனாவிலிருந்து கடந்த 2019ஆம் ஆண்டில் கொரோனா வைரஸ் பரவ தொடங்கியது. இதனால் ஒட்டுமொத்த உலகமும் முடங்கியது. மேலும் தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்பட்டு மக்களுக்கு செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து 2 ஆண்டுகள் கழித்து 2021 உலகம் படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பியது. இந்தியாவிலும் கொரோனா பாதிப்பு 80 லட்சத்திலிருந்து படிப்படியாக குறைந்து கட்டுக்குள் வந்தது. இந்நிலையில்தான் திடீரென்று தற்போது கேரளாவில் மீண்டும் கொரோனா பாதிப்பு என்பது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மத்திய அரசு நேற்று வெளியிட்ட தகவலின்படி இந்தியாவில் கொரோனாவால் 1185 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும், இதில் கேரளாவில் மட்டும் 1039 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கேரள மாநிலத்தில் கொரோனா பரவலை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட வாரியாக பரிசோதனைகள் என்பது அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்குள்ள மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சைக்கு தேவையான மாத்திரை மருந்துகள் இருப்பு வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதோடு பொதுமக்கள் கொரோனா தடுப்பு முன்னெச்சரிக்கைகளை பின்பற்றவும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையேதான் திடீரென்று கொரோனா பாதிப்பு என்பது அதிகரிப்பதற்கான காரணம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது கேரளாவில் தற்போது ஒமைக்ரானின் J1 வகை வைரஸ் பரவுவதுதான் பாதிப்பு திடீரென அதிகரிக்க காரணம் என்று கூறுகிறார்கள். இந்த J1 corona virus என்பது ஒமிக்ரான் BA.2.86 வகை மாறுபாடு கொண்ட வைரஸ் ஆகும். இந்த வைரஸ் ஆகஸ்ட் மாதம் முதன் முதலாக ஐரோப்பிய ஒன்றியமான லக்சம்பேர்கில் கண்டறியப்பட்டது. அங்கிருந்து இது பிற நாடுகளுக்கு பரவ தொடங்கியது. மேலும் இந்த வைரஸ் என்பது இதுவரை உலகில் 38 நாடுகளில் பரவியுள்ளது என்றும், இது பழைய வைரஸ் தான், ஆனால் இந்தியாவிற்கு புதிதாக பரவியுள்ளது. மேலும் சளி, இருமல், மூச்சு திணறலை ஏற்படுத்தும் என்றும், தற்போதைய சூழலில் ICU படுக்கை, வென்டிலேட்டர் சிகிச்சையில் யாரும் இல்லை, அதிர்ஷ்டவசமாக இறப்புகளும் ஏற்படவில்லை, இதனால் நாம் பயப்பட வேண்டாம் என்று மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆனாலும் நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன்படி பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே செல்லும் போது மாஸ்க் அணிதல், கைகளை அவ்வப்போது சுத்தம் செய்தல், கொரோனா பாதிப்புக்கான அறிகுறி இருந்தால் உடனே மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்வது, அறிகுறி உள்ளவர்களை விட்டு விலகி இருப்பது உள்ளிட்டவற்றை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுரை வழங்கியுள்ளார்கள். இதனால் தமிழகத்திலும் தற்போது கொரோனா குறித்த அச்சம் மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து நிபுணர்கள் ஐரோப்பிய மற்றும் வட அமெரிக்க நாடுகளில் கொரோனா பாதிப்பு அதிகரிப்பதற்கும் இந்தியாவில் ஏற்பட்டுள்ள கொரோனா பாதிப்பிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது என்று கூறுகின்றார்கள். இந்தியாவில் பொதுவாகவே குளிர்காலத்தில் சுவாச வைரஸ்கள் அதிகமாக பரவும். இப்போது கொரோனா கேஸ்கள் அதிகரிக்க இதுவும் ஒரு முக்கிய காரணம் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஏற்கனவே America, England, Iceland, Portugal, Spain, Netherlands உள்ளிட்ட பல நாடுகளில் இந்த புரோலா கொரோனா வேகமாக பரவி வருகின்றது. இதுவரை 38 நாடுகளில் இந்த வகை கொரோனா கண்டறியப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.